ಮೂಲೊಂಜು ನಂದು ಈ ಕುದುರೆ ಕರ್ಚಿ ಕಟ್ಟು ಅಲ್ಲ ನಾ ರಡ್ಲ ಬರ್ತೀನಿ ಕುದ್ರೆ ಕುದುರೆ ಕುದ್ರೆ குதிராசாரியா திணுபூக்குமாராய் நிக்கு நிக்க ஐக்கலூஜா திருத்து பாட்டி Аа. Энэ ийг үгүй л юм чи гэж астену. За, дээдээ хулай. Захны ямар байна вэ? என்ன போய் அடுத்தாண்டீர் ிமால் தூகல்ல ஜா இல்ல வந்து எனிமால்

அவே ஆ தூர ஊருது நிக்கல தூர காடு निकलல தூர ஊருது தூர காடு निकलல தூர சின்ன निकलது ஓடு க்ளீன் ஆளு ஐயா நானே க்ளீன் ஆளு இந்த சச்ச ஹரியதே

அல அல்ல கூட மீட்டிங் போய அவனுல போய அந்த போயே ஏகேண்ணா அமைத்தால ஐக் குந்தியா அதாவது அமைச்சர் நீ கொஞ்சம் பஜிரபுரு தின் கப்பிணா ஆஹ் அவயா கேள் போயே போய ஆய்ஸ் ஓவர் நம்ம கொஞ்சம் நக்கள் பாத்தேர்ணு நவே ஆத்தேன் வாய்சோரு கொடுத்தா இந்த ரோடே பல்லே போத்தார் இர பெரிட்டு பூர்தண்டிய நுங்குண்டிய பண் அக்கல ஜன பர்ந்து நீர் பூரா மன்ன

Poeira pues era culo...